உள்ள வந்து என்ன சொன்னாரோ அதுக்கு ஆப்போசிட்டா வெளியில சொல்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல சிலர் பரப்புறாங்க. அது முற்றிலும் தவறு. ப்ரீமெச்சூர் பேபியா இந்த குழந்தை பிறந்திருக்கு. என்னுடைய ஆக்சுவல் டெலிவரி டேட் வந்து December first week or end of November இதில் தான் பிறக்க வேண்டிய குழந்தை ஒரு மாதம் முன்னாடி பிறந்திருக்குனாக்கா இவர் எனக்கு கொடுத்த ஸ்ட்ரெஸ் தான். ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக நான் எத்தனை படிக்கட்டு ஏறி இறங்கியிருக்கேன். ஃபேஷன் டிசைன் இப்போ டச் விட்டுருச்சு. இவங்க திரும்ப பிஸ்னஸ் டெவலப் பண்ணாலும் அவங்களால வேலைக்கு போகவில்லை. இரண்டாவது உடல் நலம் சரியில்லை. உடல் நலம் சரியில்லை என்கின்ற காரணம் வந்து because of the delivery இன்னும் ஒரு ஆறு மாதம் அவங்க ரிகவர் ஆகி வர்றதுக்கு. பிறந்திருக்கின்ற அவருடைய குழந்தைக்காக இந்த ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஏமாற்றுகின்ற மற்ற ஆண்களுக்கு இது ஒரு செருப்படியாக இருக்க வேண்டும். இது இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். அந்த லேடி கடைசியா ஜெயிச்சிருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. கடைசியா joy கிறிஸ்டில்டாக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. பல இன்னல்கள் பல துயரங்களுக்கு நடுவில் அந்த சிசு பிறந்திருக்கு. இந்த நிலையில joy christila என்ன பேசியிருக்காங்க, madhanpatti rangaraj என்ன பேசியிருக்காரு அப்படின்ட்டு சமூக வலைதளங்கள்ல வந்த சில கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு தான் இங்க. joy கிறிஸ்டில்டாக்கு குழந்தை பிறந்த உடனே மகளிர் ஆணையத்துக்கு என்னைக்கு அந்த குழந்தை பிறக்குதோ அன்னைக்கு நைட்டு குழந்தை பிறக்குது. மறுநாள் வந்து இவர் மகளிர் ஆணையத்துல போய் ஆஜராகிறாரு madhanpatti rangaraj. மகளிர் ஆணையத்துல இவர் ஃபைனலா என்ன சொல்றாங்கன்னாக்கா ஒத்துக்கிறார், ஆமாம் அந்த குழந்தை எனக்கு பிறந்துதான் என்று அவர் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஆட்டோமேட்டிக்கலாக அவங்க ரிப்போர்ட் எழுதுவாங்க. இது கிரிமினல் வழக்கு கிடையாதுன்றதை நம்ம முன்னாடியே ஏற்கனவே சொல்லிட்டோம். இது சிவில் ரிலேட்டட் மேட்டர் தான், சீட்டிங், ப்ரீச் ஆஃப் கான்ட்ராக்ட் அதுதான் இங்கே நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாக நம்ம ஏற்கனவே புரிய வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கு அவங்க திரும்ப மகளிர் ஆணையத்துக்கு வந்திருக்காங்க joy christila. அப்போது அவங்களால முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணி, ஏன்னா இப்போ தானே டெலிவரி ஆச்சு. அப்போ அவங்க சில ஊடகத்துக்கு கொடுக்கின்ற பேட்டியில் சொல்கிறாங்க, என்னால் முடியவே இல்லை, எனக்கு இந்த நியாயம் கிடைக்கணுன்றது நான் இது பண்ணேன், என் குழந்தைக்கு ஒரு அப்பா வேணும்னா அவரே சொல்லிட்டாரு. ஆனால் உள்ளே வந்து என்ன சொன்னாரோ அதுக்கு ஆப்போசிட்டாக வெளியில் சொல்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் சிலர் பரப்புகிறாங்க. அது முற்றிலும் தவறு. மகளிர் ஆணையத்துக்கு உள்ள வந்து அவர் பேசும்போது ஆமாம் நான் தான் அந்த குழந்தைக்கு தந்தை என்று கூறிவிட்டார். மேலும் நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நான் இது பண்ணேன், இமீடியட்டாக டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லி நான் மகளிர் ஆணையத்தில் நான் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணேன். ஆனால் அது வேண்டாம், நானே ஒத்துக்கிறேன், அதுதான் என்னுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டதுனால அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு.
ஆனால் வெளியில் வந்து நான் சொல்லலைன்ற மாதிரி அவர் பரப்புறதுனால இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு நான் திரும்ப வந்து இன்சிஸ்ட் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபர்தராக அந்த ஊடகவியலாளர் கேள்வி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, உள்ளே போயிட்டு சொல்லிட்டு அதையும் வெளியில் வந்து மறுக்கிறாரு. எனக்கு வந்து எவ்வளவு தொல்லை கொடுத்துருக்காங்க, இந்த ப்ரீமெச்சூர் பேபியாக இந்த குழந்தை பிறந்திருக்கு, என்னுடைய ஆக்சுவல் டெலிவரி டேட் வந்து December first week or end of November இதில் தான் பிறக்க வேண்டிய குழந்தை ஒரு மாதம் முன்னாடி பிறந்திருக்குனாக்கா இவர் எனக்கு கொடுத்த ஸ்ட்ரெஸ் தான். ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக நான் எத்தனை படிக்கட்டு ஏறி இறங்கியிருக்கேன், கோர்ட்டுக்கு போயிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கேன், கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன், மகளிர் ஆணையத்துக்கு போயிருக்கேன். இவ்வளோ இதில் அவர் டார்ச்சர் கொடுத்து எனக்கு வேற மான நஷ்ட வழக்கு போட்டார், பர்சனல் அக்ரிமெண்ட்ஸு ரெண்டு வழக்கு போட்டிருக்காரு. இதிலெல்லாம் நான் போய் ஆஜராகி வந்ததுனால தான் எனக்கு டயர்டாகி அது ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்குது. இப்போ வந்து இன்குபேட்டரில் இருக்குது பேபி. இன்குபேட்டரில் இருக்கின்ற தனது குழந்தையை பார்க்க வர்றதுக்கு கூட அவருக்கு மனமில்லை. அவ்வளவு ஒரு கல் நெஞ்சு படைத்தவராக இருக்கிறார். ஆனால் எனக்கு கிடைத்த வெற்றி அவர் சொல்லிட்டாரு, குழந்தை தான் சொல்லிட்டாரு. இப்போ மகளிர் ஆணையத்தில் வந்து அவர் சொல்லும்போது, கோர்ட்டில் சொல்லும் போதும் பணம் பறிக்கும் நோக்கத்துடன் இந்த வழக்கை joy christila போட்டிருப்பதாக madhanpatti rangaraj சொல்கின்றார். அது இவங்க சொல்ற கருத்தை சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, அது எப்படி அது பணம் பறிக்கிறதுக்காக நான் ஒரு வழக்கு தொடருவாரு, இதுவரைக்கும் எனக்காக madhanpatti என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க பாருங்க. என் பேர்ல வீடு எழுதி வச்சிருக்காரா, இல்ல வீடு வாங்கி கொடுத்துருக்காரா, இந்த மூணு வருஷத்துல ஏதாவது நகை நட்டுகள் வாங்கி கொடுத்துருக்காரா, ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அவர்கிட்ட கொடுக்க சொல்லுங்க. வேற ஏதாவது என் மேல ஒரு இது பண்ணிருக்காரா? நான் அவர்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒன்லி பாசத்தை மட்டும்தான். என்னுடைய லைஃபுக்கு அவர் கொடுத்த அந்த சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால உயிருக்கு உயிராக அவர்கிட்ட பழகியிருந்தேன். ஆனால் அவர் இப்படி ஏமாத்துவார் என்று நான் நினைக்கவில்லை. நான் எங்கேயாவது வீடு வாங்கியிருக்கேனா, எனக்கு ஏதாவது அவர் கொடுத்துருக்காரா? அந்த காரு கூட நான் இப்போ இருக்கின்ற அந்த காரு நான் ஏற்கனவே ஆடி ஒன்று வச்சிருந்தேன், பலினோ கார் ஒன்று வச்சிருந்தேன், ரெண்டையுமே அவர் தான் சேல் பண்ண சொன்னார். அதை சேல் பண்ணிட்டு இந்த காரை நாங்கள் வாங்கணும். அந்த இஎம்ஐ கூட அவர் கட்டுறது, நான் புருஷன் நான் தான் கட்டுவேன் அப்படின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் ஒரு சேட்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அதில் வந்து ஹாய் பொண்டாட்டி, I love you பொண்டாட்டி, I miss you பொண்டாட்டி, நான் உயிருக்கு உயிராக நேசித்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி இதை பாருங்க ஹார்ட் போட்டு அனுப்பிச்சிருக்காரு. இதுக்கு என்ன சொல்றீங்க? அவர் கோர்ட்டில் சொன்னதுக்கும் இதுக்கும் முரண்பாடா இல்லையா? கோர்ட்டில் என்ன சொல்றாரு, என்ன பிளாக்மெயில் பண்றதுக்காக தான் அவங்க வந்து கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. பிளாக்மெயில் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. பிளாக்மெயில் பண்ணா இவர் என்ன ஒரு சின்ன குழந்தையா வந்து கல்யாணம் பண்ணிடுவாரா, தாலி கட்டிடுவாரா? நான் இது வரைக்கும் ஒரு பதினைந்து ஃபோட்டோஸை நான் ஆன்லைனில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் அனைத்துமே நீங்கள் அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனை பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார், எவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட பழகியிருக்காரு, எவ்வளோ சந்தோஷமாக அந்த தாலி கட்டுகின்றார். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு தெரியலையா அவர் எவ்வளோ உண்மையாக இருந்திருக்கின்றார், நேசிச்சு இருக்கின்றார்ன்ட்டு. அவரை யாரோ தடுக்கிறாங்க, பின்னாடி இருந்து யாரோ இயக்குறாங்க, அதுக்காக பயந்துக்கிட்டு தான் மகளிர் ஆணையத்தில் ஒன்று சொல்கிறாரு, வெளியில் வந்து ஒன்று சொல்கிறாரு. ஆனால் உண்மையை மறைக்க முடியாது. என்னுடைய குழந்தை பிறந்திருக்கின்ற அந்த குழந்தையின் பாவம் அவரை சும்மா விடாது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. இது மொரலாக அவங்க சொன்ன பேட்டி. லீகலாக வரும்போது என்ன நடக்கும்னு கேட்டாக்கா, எஸ், அந்த குழந்தை தான் அவரே ஒத்துக்கிட்டாரு, ஒரு பத்திரிகையில் கொடுத்தாலும் சரி, இல்லை அவர் டினைல் பண்ணாக்கா ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டில் ப்ரூவ் ஆகிவிட்டால் அவர் தான் அந்த குழந்தைக்கு தகப்பன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுதான் joy christila எதிர்பார்க்குறாங்க. joy christila எதிர்பார்க்கும்போது ஒரு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டுட்டாங்க அப்படின்னும் போது அது ஒரு பரவலாக பேசினாங்க. பார்த்தீங்களா, joy christila வந்து பணம் பணத்துக்காக தான் இது பண்ணாங்க madhanpatti, இப்போ மிரட்டி ஆறரை லட்சம் ரூபாய் கேட்குறாங்க, ஜீவனாம்சம் கேட்குறாங்க, பார்த்தீங்களா, பணத்துக்காக தான் அப்படி இப்படிலாம் சில ஊடகங்களில் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃப்ரம் the beginning ஒரு லேடியாக அந்த joy christilaக்கு ஆதரவாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அவர் பண்ணது ரைட்டாக தப்பா, அவர் இருந்தது marriage பண்ணது செல்லுமா செல்லாதுன்னா நிறைய வீடியோவில் பேசிட்டோம். அது செல்லாகுதுன்றதை நாங்களும் பேசிட்டோம். ஆனால் அந்த குழந்தையுடைய தகப்பன் அவர் தான் நம்ம நிரூபிச்சுட்டா அந்த குழந்தைக்கு அவர் செய்ய வேண்டிய அனைத்தும் அவர் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ குழந்தை பிறந்தாச்சு. நீங்கள் joy christilaவுடைய லைஃப் ஸ்டைல் எடுத்தீங்கன்னாக்கா அவங்க சாதாரண உமன் இல்லை, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது. இதுக்கு முன்னாடி நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஒரு ஃபேஷன் டிசைனராக இருந்தவங்க, பல டாப் லெவல் celebrity க்கு ஃபேஷன் டிசைன் பண்ணி தருவாங்க. ஒரு நடிகர் விஜய் ஆகட்டும், இல்லை ஒரு டாப் நடிகை ஆகட்டும், டாப் ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தவருக்கு அவருக்கு எவ்வளோ வருமானம் கிடைத்திருக்கும். கடைசியாக அவர் மூணு வருஷமா இவரே நம்பி ஒரு ப்ராப்பர் ஹவுஸ் ஒய்ஃபாகவே தன்னை மாற்றிக்கிட்டு இவருக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு சமைச்சு போடுறது, இவருக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுக்கறது, வேலைக்கு போகாமல் இவரையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் child ஏற்கனவே இருக்கும்போதும் அதையும் கவனிச்சுக்கிட்டு இவரையும் கவனிச்சுக்கிட்டு ஒரு கண்ணு தெரியாத அம்மாவையும் ஓரளவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும் அவங்க ஆங்கிள்லேருந்து நம்ம பார்க்கணும். ஆறரை லட்சம் ரூபாய் கேட்டாங்களே, பணத்துக்கு தான் ஆசைப்படுறாங்கனாக்கா அவங்களுடைய ஒரிஜினல் மாச செலவை நம்ம எடுத்து பார்க்கணும். நான் வாழ்கின்ற லைஃப் ஸ்டைல் வேற, அவங்க வாழ்கின்ற லைஃப் ஸ்டைல் வேற, அவர்கள் வாழ்ந்த லைஃப் ஸ்டைல் வேற. அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் போதும், ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் போதும்னு நம்ம நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு ஆறரை லட்சம்ன்றது ஒரு சாதாரண செலவாக இருக்கும். இப்போ அவங்க தன்னை பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ அவங்க ஃபேஷன் டிசைனுக்கு போக முடியாது, டெலிவரி ஆகிடுச்சு. டெலிவரியில் அந்த ம மற்றபடி அவங்களால வெளியில் போய் பண்ண முடியாது. அந்த மூணு வருஷமாக அவங்க பண்ணலை, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
ஃபேஷன் டிசைன் இப்போ டச் விட்டுருச்சு. இவங்க திரும்ப பிஸ்னஸ் டெவலப் பண்ண, ஆனால் அவங்களால வேலைக்கு போகவில்லை. இரண்டாவது உடல் நலம் சரியில்லை. உடல் நலம் சரியில்லை என்கின்ற காரணம் வந்து because of the delivery இன்னும் ஒரு ஆறு மாதம் அவங்க ரிகவர் ஆகி வர்றதுக்கு. அதுக்கப்புறமா அவங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ், முதல்ல அவங்களுடைய வீட்டு வாடகை, மறுபடியும் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு இன்குபேட்டரில் ஒரு டாப் லெவல் ஹாஸ்பிட்டலில் இருக்கின்ற ஒரு குழந்தைக்கு, இன்குபேட்டரில் இருக்கிற ஒரு குழந்தைக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது நாம் சொல்ல வேண்டாம், அது மக்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளவு செலவு வச்சிருக்கிற ஒரு joy christila ஒரு மெயின்டெனன்ஸ் கேஸ் போடுறது தப்பு கிடையாது. லீகலாக அவர் ஒய்ஃப் கிடையாது, நான் திரும்ப சொல்றேன், லீகலாக அவர் ஒய்ஃபு கிடையாது, லீகலாக அவர் அதை கிளைம் பண்ணவில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, என் கூட இருந்தது எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, பிறந்திருக்கின்ற அவருடைய குழந்தைக்காக இந்த ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லுங்க. குழந்தையா பிறக்கும்போது குழந்தைக்கு மட்டும் கொடுக்கும்போது தனக்கு கொடுத்தா தானே அவங்க வந்து பண்ண முடியும், அவ்வளோ இதுவும் அந்த குழந்தைக்கு பண்ண முடியும், அவருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற முடியும். அதனால தான் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த தப்பும் கிடையாதுன்றது தாங்க என்னுடைய வாதம். ஏன்னாக்கா இந்த மாதிரி அவங்கள நீ ரெண்டு வச்சிருந்த ரெண்டு காரையை வித்துட்டு இன்னொரு கார் வாங்கி தரேன்றார், இந்த மாதிரிலாம் ஆசை காட்டி மோசம் பண்ணுகின்ற இவரை மட்டும் சொல்லலை, இந்த மாதிரி ஏமாற்றுகின்ற மற்ற ஆண்களுக்கு இது ஒரு செருப்படியாக இருக்க வேண்டும். இது இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். அந்த லேடி கடைசியா ஜெயிச்சிருக்காங்க, அதை நம்ம பாராட்டணும், அவங்களுடைய மன வலிமையை பாராட்டணும். சாதாரண ஒரு லேடி இருந்து கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றதுன்றதே பெரிய விஷயம். ஆனா ஒரு கர்ப்பிணியாக இருந்து, நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து அந்த court வளாகத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் மகளிர் ஆணையத்துக்கும் போய் தன்னுடைய தம் மேல உண்மை இருக்கிறதுனால தானேங்க அந்த பொம்பளை அப்படி போறாங்க. இல்ல மீடியால கொடுத்துட்டு இது பண்ண ரகசியமா செட்டில் பண்ணிட்டு போயிருக்கலாமே அந்த லேடி, போகலையே. அவங்க மேல தப்பு இல்லை. தப்பு இல்லைனாக்கா நான் சொல்றது லிவிங் டுகெதர்ல இருந்தது தப்பு தான், அதை பத்தி நான் சொல்ல வரல. அந்த குழந்தை அவரது தான் நிரூபிப்பதற்காக அவங்க இவ்வளவு சிரத்தை எடுத்திருக்கிறாங்கனாக்கா really hats off to that லேடிங்க, அப்படிதான் நான் சொல்லுவேன். இதனால இந்த ப்ரூவ் ஆனது அவரே தன் குழந்தைன்னு ஒத்துக்கிட்டாரு, இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் ப்ரூவ் ஆகி வந்தாலும் இந்த மாதிரி நடக்க நினைக்கின்ற ஆண்களுக்கு இது ஒரு சவுக்கடியாக இருக்கும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.